வணக்கம். build tree இந்த அப்ளிகேஷனில் இரண்டாயிரத்தி இருபது தீபாவளிக்கு ஐநூறுரூவா வந்து ஃப்ரீ வேலட் கேஷ் கொடுக்குறாங்க. இந்த வேலட் கேஷ் வந்து எப்படி நம்ம வந்து தீபாவளி பரிசை வந்து ஐநூறுரூபாயை வந்து வாங்குறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து வெறும் பத்து நிமிஷத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வித் ப்ரூஃபோடு வந்து இந்த வீடியோவில் பண்ணி காமிக்க போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுசாக பாருங்கள். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்து build tree அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன். இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களோட இமெயில் ஐடியை போட்டு இதில் ரிஜிஸ்டர் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் வந்து போட்டுக்குங்க. ரிஜிஸ்டர் கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்கள் அக்கௌண்ட் லாகின் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனில் ஸ்க்ரோல் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வாங்க. கீழே வந்து யூடியூப் யூசர் கைடு வீடியோஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து முதலீடு இல்லாத தொழில் வாய்ப்பு அப்படின்னு அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இருக்கு இல்லைங்களா, இந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி இதை வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
போகிறோம்னா முதலீடு இல்லாமல் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படி நம்ம வந்து இதில் வந்து நம்மளுடைய தொழிலை வந்து எப்படி ஆரம்பிக்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம்.
லைக் கொடுத்துக்குங்க. சேனல் வந்து அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதுக்கு நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைலும் மொபைல் டேட்டா மட்டுமே போதுமானது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய உழைப்பு கடுமையானதாக இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து இதில் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும்.
கமெண்ட் வந்து எனி ஒன் கமெண்ட் வந்து ஒரு நாலு வார்த்தை இந்த இதை பற்றி, இந்த கிஃப்ட்டை பற்றி ஒரு நாலு வார்த்தை போடுங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆப்ஷன் காமிக்குது இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் அஃபிலியேட் டேஷ்போர்டு இருக்குல்ல, கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய நேம்,
ஒம்பது நிமிஷம் இந்த வீடியோ ப்ளே ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் இமெயில் ஐடி கொடுத்துட்றேன். அதில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் டீட்டெயில் அனுப்பி வைங்க, நான் பார்த்து என்னோடய டீமில் சேர்த்துக்கிறேன்.
வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
Okay, thank you.
எடுத்துட்டு திரும்ப வந்து ஆப்குள்ளே வந்துடுங்க. ஆப்குள்ளே வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாட் ஆன் வாட்ஸ்அப்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த அந்த இமேஜ் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் திரும்ப பேக் வாங்க. இப்போ உங்கள் மை அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் இருக்க my wallet வந்து பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களோட இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி வந்து உங்கள் வேலட் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடுச்சு. இந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ப்ராடக்ட் வந்து பை பண்ணுறதுனாலும் பை பண்ணிக்கலாம் அந்த அப்ளிகேஷன்லேயே. ஓகே, thank you. அவ்வளோதான்.